படபட எனக்கு நெஞ்சு படபடன்னு இருக்குடா. சட சட. ஏய், அந்த மரம் அந்த புயல் காத்துல சட சடன்னு விழுந்துருச்சப்பா. தட தட. அட, அவன் ஓட்டப்பந்தயத்துல தட தடன்னு ஓடுனான்டா. ஏய், அந்த புதருக்குள்ள பாம்பு சர சரன்னு போச்சுடா. இரட்டை கிளைக்கு கூட எழுதி எழுதி போறேன். அது வாசகமா சொல்லுவோமா? எல்லாம் போட்டிருக்கோம். சலசல, பல பல, கிடுகிடு,
குடுகுடு,
பட படபட, குடுகுடு. அடுத்து
சட சட.
தக தக.
சட சட, தட தட, தட தட. அடுத்து
தக தக.
தக தக. அடுத்து
மல மல.
மல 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 மல. அடுத்து
சர சர.
சர சர. சர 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 சர.
சர சர.
அடுத்து குடு குடு போட்டாச்சு.
குடுகுடு.
மட மட போட்டாச்சா?
மட மட.
மட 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 மட. அடுத்து
சவ சவ.
சவ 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 சவ, கட கட,
கட கட.
சுட சுட.
சுட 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 சுட,
திரு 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 என விழித்தான்.
திரு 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 திரு,
துரு துரு.
துரு துரு,
நை நை.
நை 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 நை.
சுட சுட பொருள் இருக்குது இல்லைங்களா?
சுட சுட தோசை சுட்டான்.
சுட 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 சுட. என்ன சுட? எதை சுட? துப்பாக்கி வச்சு சுடவா இல்ல தோசையை சுடவா? ஒரு மிலிட்ரிக்காரன் ஒரு படத்துல சொல்லுவான் இல்ல, மிலிட்ரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வருவான், ஊருக்கு வருவான். எத்தனை பேரை சுட்டாரோ இவரு அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் வர பயப்படுவாங்க. கடைசியில பார்த்தா அவர் கேண்டீன்ல வேலை பார்த்துருப்பார், மிலிட்ரி கேண்டீன்ல தோசை சுடுற வேலை பார்த்துருப்பாரா மிலிட்ரி மேன். இப்போ சுட அப்படிங்கிறது ரெண்டு விதமா பொருளை குறிக்குது இல்ல? அப்ப சுட சுட அப்படிங்கிறது. சரி, வேற அவசரம் இருக்கா?
ஐயா லொட லொட.
நொட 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 கொல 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 நொட நொட
லொட லொட லொட
நொட நொட கொல கொல
லொட லொட லொடன்னு சொன்னாங்க ஐயா. லோ.
லொட லொடவா? லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டு இருக்கான். லொட லொட
வெட வெட.
வெட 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 வெட. எவ்வளவு வாரி வருது ஒரு பாஷை.
வட வட.
வட வடவா? வட வட வருமா?
வட வடன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களையா, வறண்டு போனது.
வட வடன்னு இருக்கு சொல்லால, சரி போட்டுக்கிறோம். வட வட.
போல போல.
பொல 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 பொல.
ஐயோ போதுங்க ஐயா, நம்ம யூஸ் பண்ற எல்லா வார்த்தையும்.
இல்ல பாருங்களே, எவ்வளவு வார்த்தை கண்டுபிடிக்க போறீங்களே. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அன்றாடம் தினந்தோறும் பேசி சொல்லுவாங்க.
ஆமாங்க, நிறைய சினிமா பாட்டுலயும் இருக்குங்க இந்த வார்த்தையெல்லாம்.
என்ன பாட்டு? சினிமா பாட்டு.
தக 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 ரெட்டை கிளவி சல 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 ரெட்டை கிளவி உண்டல்லோ தமிழில் உண்டல்லோன்னு அந்த ஜீன்ஸ் படம்.
அது அப்படியே ராகமா, அப்படியே ராகமா பாடு, அப்படியே ராகமா பாடுங்க.
அப்படி தக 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 ரெட்டை கிளவி சல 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 ரெட்டை கிளவி உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ, பிரித்து வைத்தல் நியாயம் இல்லை பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை, உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ.
சரண்யா பாடு. சூப்பர்.
அதாங்க.
தலைக்கு தலைக்கு இல்லையா தகிடுதானே திகிடுதானே தினந்தோம்
ரெண்டல்லோ ரெண்டு மூன்றல்லோ.
இது கிழவின்றது சின்ன வயசுல எனக்கு புரியவே, கிழவினா பாட்டின்னு தாங்க நினை, அது இப்பதான் அதெல்லாம்.
போட வேண்டியானே. கிழவி இதெல்லாம் சிறப்புல எல்லாம் வந்துட்டு பாட்டிங்கிற பதத்தையும் இது போட்டோம்னா சொல் பதம் கிளவி என்று பொருள்.
ஆமாங்க.
சொல் பதம் கிளவி என்று அந்த இது சொல்லு பயன்படும். அப்ப இரட்டை சொல் அப்படிங்கிறது இரட்டை கிளவி என்று தெரிகிறது. இப்ப பாருங்க, கலகல.
அதுதான் அங்க பிரச்சனை. அது பேச நம்ம ரெடியா இருக்கிறோம்.
ஆமா ஆமா. இப்ப கலகல கோயில் மணி கலகலன்னு அடிச்சா சலசல அருவி சலசலன்னு போய்கிட்டு இருக்குடா. பல பல அந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா பல பலன்னு மின்னுது. கிடுகிடு அவன் பார்த்தீங்கன்னா அந்த கட்டடம் என்ன ஆகி போச்சு, கிடுகிடுன்னு கீழே விழுந்துருச்சு. அப்படி படபட எனக்கு நெஞ்சு படபடன்னு இருக்குடா, என் நெஞ்சு படபடன்னு இருக்கு. குடுகுடு எங்க வீட்டுல பாப்பா குடுகுடுன்னு ஓடுதுடா. சட சட ஏய் அந்த மரம் அந்த புயல் காத்துல சட சடன்னு விழுந்துருச்சப்பா. தட தட அட அவன் ஓட்டப்பந்தயத்துல தட தடன்னு ஓடுனான்டா.
தக தக அந்த தங்கம் இருக்கு பாத்தீங்களா? இந்த தங்கத்தை வைரத்தோட போட்டு ஒரு மோதிரமா செயினா போட்டு பார்க்கும்போது தக தகன்னு மின்னுதுடா. ஏய், அந்த கோயில் ரதம் தக தகன்னு மின்னுத போய் அப்படிங்கிறது. மலை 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 மலைன்னு விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கப்பா, என்னப்பா பண்றது? ஏய், அந்த புதருக்குள்ள பாம்பு சரசரன்னு போச்சுடா. மட மட அவங்க தண்ணிய போய் மட மட குடிச்சிட்டு இருக்கியா? ஏய், சீக்கிரம் மட மட குடிச்சிட்டு வாழ வேலையை பாடுறா. மட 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 மடன்னு குடிக்கிறா. என்ன இப்படி மட மடன்னு குடிச்சு புட்டியே, இப்பதே வந்தியா, அதுக்கு மட மட தண்ணியை குடிக்கிறீங்க அப்படிங்கிறது. சவ சவ அந்த காய் சாப்பிட்டு பார்த்தேன், அந்த வெஞ்சனம் சவ சவன்னு இருக்குடா. கடகட அந்த வண்டி கடகடன்னு ஓடுதுடா. கடகட வண்டி காமாட்சி வண்டி கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டி. ஓ பாட்டு வருதுங்களா? அப்ப கடகட சுட சுட தோசை சுட்டு தரீங்களா எனக்கு? சுட சுட எனக்கு தோசை சுட்டு தரீங்களா எனக்கு? எனக்கு எப்பயுமே சுட சுட தோசை வச்சாதான் எனக்கு பிடிக்கும். சுட சுட இருக்கணும், எதா இருந்தாலும் குழம்பா இருந்தாலும் சுட சுட இருக்கணும், சோறா இருந்தாலும் சுட சுட இருக்கணும். ஆறி போன சோறு நல்லாவே இருக்காது. அதனால எனக்கு எப்ப பார்த்தாலும் சுட சுட வச்சு கொடுங்க, சரிங்களா? கேட்கிறோம். அது திரு திரு அந்த போலீஸ் என்ன செஞ்சாரு, காவல்துறை அதிகாரி அவன் அந்த திருடனை பார்த்து ஒரு கேள்விதான் கேட்டாரு பாருங்க. அவன் திரு திருன்னு முழிக்கிறானப்பா. வருதா? அடுத்து இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா எப்ப பாருங்க துரு துருனே இருக்கிறாமா. வீட்டுல சேட்டை தாங்க முடியல, துரு துருனே இருக்குன்னு சொல்றது. இவரு நை நைன்னு அழுதுகிட்டே இருந்து வச்சுக்கவே, அந்த போலீஸ் மாமாட்ட புடிச்சு கொடுத்துருவேன். சின்ன குழந்தை யாரும் நை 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 நொட நொட, ஏடா எதுக்கு நொட நொட இருக்கு, ஏடா நண்டாடா நீ நொட நொட நொடன்னு பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படி. இங்கே நேற்று வச்ச சாம்பார் கொல கொலன்னு ஆகி போயிடுச்சு, சாப்பிடவே முடியல. சாம்பாரா வச்சிருக்கேன், கொல கொலன்னு இருக்குது. சரி, லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்காத, லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்கிற, பேசிக்கிட்டு பதிலாக சீக்கிரம் ஆக போற வேலையை பாரு. ஏறு, நான் பனியில போகணும்டா அப்படியே காலம் 6 மணிக்கு பனி ஊத்து ஊத்துன்னு ஊத்துச்சுடா. ஊத்துனோன்னா மேலாம் பார்த்தா வெட வட நடுங்கிருச்சு அப்படிங்கிறது. சரி, வட வடை, இந்த வடை வடை மட்டும் சொல்லுவா பாரு, வடை வடை எனக்கு வடை வடன்னு ஆடிடுச்சுடா உடம்பு. அதை வெட வடை அப்படிங்கிறது வடை வடன்னு சொல்லுவோம். வடை வடன்னு ஆடிடுச்சு, வெட வடை ஆடிடுச்சு. சரிங்களா? இந்த மாதிரியான சொற்கள் இருக்கிறது. நான் சொன்ன மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
ஐயா வள வள
சொல்லுங்க.
வள வள.
வள வள என்னத்தையும் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏய்யா வாழ
ஐயா இல்லைங்க ஐயா.
பாடம் நடத்துறதுக்கு வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. சீக்கிரம் இலக்கண குறிப்பு நடத்தி அடுத்த சப்ஜெக்ட் போங்கய்யா. என்ன வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கேட்கிறோமா? அப்ப வள வள அப்படிங்கிறது. அப்ப இவ்வளவு சொற்களும் என்ன செய்யறோம்? அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் எந்த இலக்கண குறிப்பு என்று தெரியாம. சரிங்களா? அப்ப எந்த இலக்கண குறிப்புன்னு தெரியாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம சொன்னதை வச்சு நீங்க என்ன செய்யணும்? ஒரு வார்த்தை அமைப்பு அமைங்க. வார்த்தை அமைப்பு அமைங்க. யாரா ஒரு ஆள், யாரா ஒரு ஆள் வாங்க.
பாடத்தில் சில சில சந்தேகம் இருந்தது.
மகள் பாத்திரம் பளபளவென்று துவைத்தாள்.
பதில் தெரியாத போது சலசலவென்று வேர்த்தது.
ஆத்தாடி சலசல என்று வேர்த்தது. அடுத்து இதுக்கு பல பல.
மகள் பாத்திரத்தை பளபளவென்று விளக்கினாள்.
அதே அப்பா சூப்பர் தனலட்சுமியா.
ஆமாய்யா.
பரவாயில்ல. தனலட்சுமி பாத்திரத்தை பல பல விளக்கிருச்சாங்க. சரி, அடுத்து அடுத்து கிடு கிடு.
தங்கம் விலை கிடுகிடுவென்று ஏறிக்கொண்டே இருக்கிறது.
சூப்பர். உங்களுக்கு ஏற்ற தங்கம்.
சூப்பர்.
பெண்களுக்கே உரித்தான ஒரு தங்கம் வந்துருச்சு பார்த்தீங்களா? அடுத்து பட பட.
தங்கம் விலை பல கிடுகிடுன்னு ஏறினவுடன் பட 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 நெஞ்சு அடித்தது.
அது யாருக்கு? ஆமா, வீட்டு, அது உண்மைதானே. வீட்டுக்காரம்மாவுக்கு வந்து கிடுகிடு தங்க விலை ஏற பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஆனா வீட்டுக்காரருக்கு படபடன்னு இருக்கு, ஐயோ வாங்கி கொடுக்க. சூப்பர்.
கணவர் அதை கேட்டு குடுகுடுவென்று ஓடிவிட்டார்.
அடுத்து அடி தான் வந்துட்டு அதை கேட்ட கணவர் குடுகுடு என்று ஓடினார். குடுகுன்று குடுகுடு என்று ஓடியவுடன் சடச்சட என்று மழை பெய்தது. அவர் வீட்டை விட்டு வெளியே தங்குவதற்கு இடமில்லாமல் மழை சடச்சடன்னு பெய்தது.
சட.
அந்த நேரம் பார்த்து தட தட என்று அவர் மகன் ஓடி வந்தான். அப்பா அப்படி ஓடுறாரு என்று மகன் எழுச்சிட்டான். தட தடன்னு ஓடி வந்தான்.
கோவத்தில் அம்மா அடித்தவுடன் தக தக என்று கன்னம் சிவந்தது.
தக தக என்று கண்ணம் சிவந்தது. அடி பாருங்க எப்படி எல்லாம் கதை அமைக்கிற பாருங்க.
மழ மள மளவென்று கண்களிலிருந்து கண்ணீர்.
தண்ணீர் சாரை.
கண்ணீர் பெரிய சூப்பருங்க. அடுத்து அருமை அருமை.
ஐயா, ஹைக்கூ கவிதைலாம் இங்கதான் ஐயா இருக்கு.
சூப்பருங்கயா. பாருங்க, தோண்ட தோண்ட அறிவு சுரங்க முடியாது பாருங்க.
ஆமாங்க ஐயா.
சும்மா கிடையாது கிளாஸ்ல சும்மாவா? அது தமிழ் கிளாஸ்ல சும்மாவானே. அடுத்து இதை வரேன், இதை வாசி. சர சர.
கணவர் தாஜா செய்தவுடன் சரசர என்று கோபம் கம்மியாகிவிட்டது.
சூப்பர். அடுத்து
கோபத்தைக் குறைக்க மடமடவென்று தண்ணீர் குடித்தார்.
நான் அப்பதான் குடிச்ச தண்ணி பாத்தீங்களா? நான் தண்ணி குடிச்ச பார்த்துருப்பாங்க போல இருக்கு படபடன்னு. அடுத்து மட மட தண்ணீர் குடித்ததா? அடுத்து சவ சவ
சவ சவ முகம் சிவந்தது.
ஓ,
சவ சவ போய் வந்தது. அடுத்து கமலுக்கு சுட சுட தோசை.
கட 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 கடவென கடைக்கு சென்று சுட சுட தோசை சாப்பிட்டோம்.
அருமை, சூப்பர்.
சாப்பிட்டோம். ஓ, கடை.
தோசை சாப்பிட்டவுடன் திரு திரு முழித்தான்.
ஓ, ஏன் ஏன் முழித்தான்?
கையில் காசில்லாமல் திரு திருவென்று முழித்தார்.
கையில் காசு இல்லாமல் திரு திரு என்று முழித்தான். துரு துரு.
மாவாட்ட துருதுருவென்று.
மாவு ஆட்டியவுடன் கை துரு துரு என்று இருந்தது. அடுத்து மாவு ஆட்டி கொண்டிருக்கும்போது துரு துரு என்று கை இருந்ததால் என்னுடைய பாப்பா, என்னுடைய குழந்தை வந்து நை நை என்று அழுது கொண்டே வந்தது. அழுது கொண்டே வந்தவுடன் அந்த பாப்பாவானது நொட நொடன்னு என்னை அப்புறம் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. மாவு இங்க கொல கொலன்னு வந்துகிட்டே இருந்துச்சு. மாவு கொல கொல வந்ததை பார்த்த உடனே பாப்பா வந்து லொட லொடன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருந்துச்சு.
கடைக்காரர் லொடலொடன்னு பேசினார்.
பேசிட்டே இருக்கும் போது அந்த நேரம் பார்த்து வீட்டுக்காரர் வந்தாரு. வீட்டுக்காரர் குச்சி எடுத்துட்டு வந்தாரு. விட உடனே ஆயிப்போச்சு என் மனசு. அப்படி போட்டுக்கிற இங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கதை அமைப்பை உருவாயிடுச்சு பார்த்தீங்களா?
ஆமாங்க ஐயா. வளவளவென்று கணவர் சமாளித்தும் மனைவி சமாதானம் ஆகவில்லை.
அவ்வளவுதாங்க,
<laughs>
பினிஷ் பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சு.
ஆமாங்க.
ஆமா, இப்ப எந்த அளவுக்கு இந்த இரட்டை கிளவி நமக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பை தந்திருக்கு பார்த்தீங்களா? அப்ப இரட்டை கிளவிக்கு சாதனை சொல்லக்கூடாது. நம்ம எப்பொழுதுமே என்ன செய்யறோம், இந்த இரட்டை கிளவி சம்பந்தப்பட்ட விஷயங்களோட நம்ம பயன்படுத்தி வாழ்ந்துக்கிட்டு அதனால வந்து உங்களுக்கான வாய்ப்பு இதுல இருக்கிறது. அதனால இரட்டை கிளவி அடுக்கு தொடர் அப்படிங்கிறது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தினந்தோறும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் தான் இந்த நிதர்சனமான உண்மை. சரிங்களா?